அல்ஹம்துலில்லாஹ். புகழ் அனைத்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு அருளிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கும், மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், அக்தாபுகள், ஷஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு நாள், அதாவது இந்த வார ஜும்மாவுடைய தலைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு நாள். நம்ம பல நேரங்கள்ல, பல பயான்ல, பல இடங்கள்ல, ஹதீஸ்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன வயசுல எப்படி இருந்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிப வயசுல எப்படி இருந்தாங்க, திருமணத்துக்கு பிறகு எப்படி இருந்தாங்க, மக்காவில எப்படி இருந்தாங்க, மதீனால எப்படி இருந்தாங்கன்னு பல நிகழ்வுகளை பிரித்து பிரித்து பார்த்திருப்போம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு நாள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை கண் முழித்த முதல் இரவு கண் மூடும் வரை அவருடைய ஒவ்வொரு நாட்களும் எப்படி கழிந்தது. நம்ம காலையில சுபுஹ் தொழுகைக்கு எந்திரிப்போம், தொழுது முடிச்சுட்டு என்ன செய்வோம், அடுத்த வேலைகளுக்கு போவோம், ஸ்கூலுக்கு போவோம். இந்த மாதிரி ஒரு நாள் ரொட்டீன் காலையிலிருந்து இரவு வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு நாள் எப்படி கழிந்தது என்ற தலைப்பில் மிக சுருக்கமான விஷயங்களை பார்க்கும் விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூணு மணி மூன்றரை மணி போல தஹஜ்ஜத் தொழுகைக்காக எந்திரிப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்திரிச்சு தஹஜ்ஜத் என்ன செய்வாங்க, தொழுகுவாங்க. நமக்கு தான் தொழுகை அஞ்சு வக்து ஃபர்லு கடமை. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஃபர்லாக்கப்பட்ட தொழுகை ஆறு வக்து. தஹஜ்ஜத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஃபர்லு, நமக்கு ஃபர்லு கிடையாது. அது எக்ஸ்ட்ராவான ஒரு தொழுகை. நம்ம விருப்பப்பட்டா தொழுகலாம், தொழுதா அதுக்கான நன்மை கிடைக்கும், இல்லைன்னா நம்ம விட்டுறலாம். அது தொழுதுதான் ஆகணும், தஹஜ்ஜத் தொழுகலாம் நமக்கு தண்டனை, நம்ம குற்றவாளி, நம்ம பாவின்னு ஆயிட மாட்டோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுதான் ஆகணும், அது அவங்களுக்கு ஃபர்லு. நமக்கு எப்படி ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷான்னு அஞ்சு வக்து கட்டாய கடமையாக இருக்கிறதோ, அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தஹஜ்ஜத், ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா மொத்தம் ஆறு வக்துகள் என்ன செய்து கடமையாக்கப்பட்டிருக்கு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத் தொழுகுவாங்க. நாமும் தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய வளமையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தஹஜ்ஜத்னு ஒரு தலைப்பு எடுத்து அதுவே ஒரு அரை மணி நேரங்களை நம்ம என்ன செய்யலாம், பேசலாம். அவ்வளவு நல்ல பாக்கியங்களையும் பரக்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் அல்லாஹ் தஹஜ்ஜத் நேரங்களை வச்சிருக்கிறான். படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் மற்ற நேரங்களை இரவுகளை சீக்கிரம் படிச்சுட்டு தூங்கிட்டு தஹஜ்ஜத் நேரங்களை எந்திரிச்சு படிச்சாங்கன்னு சொன்னா முழு விஷயங்களும் ஓர் ஓர்மையில் இருக்கக்கூடிய அந்த மனசுல அப்படியே பதியும்.
அப்ப தஹஜ்ஜுத் தொழுகக்கூடிய ஒரு வளமையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தஹஜ்ஜுடைய பலன்கள், சிறப்புகள், பாக்கியங்கள், அதனால என்ன நமக்கு கிடைக்குதுன்றதை இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் ஃபஜருக்கு பிலால் ரலியல்லாஹு அவங்க பாங்கு சொல்ற வரைக்கும் படுத்து தூங்குவாங்க. தொழுதுட்டு கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. ஒரு மூணு மூன்றரை போல தஹஜ்ஜுத் தொழுகிறாங்க. ஒரு நாலரை அஞ்சு மணி வரைக்கும் பாங்கு, இடையில ஒரு ஒரு மணி நேரம் கேப் இருக்கும். கொஞ்ச நேரம் துவா செஞ்சுட்டு தஸ்பீஹ் செஞ்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழிச்சிருக்காம படுத்துருவாங்க. படுத்துட்டு ஃபஜருக்கு பாங்கு சொல்ற வரைக்கும் படுத்திருப்பாங்க. பாங்கு சத்தத்தை கேட்டதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்திரிச்சு உட்கார்ந்துருவாங்க. நம்மள பல பேர் பாங்கு சத்தத்தை கேட்டும் அசால்ட்டா இருப்போம். பாங்கு தானே சொல்றாங்க அப்படின்னு அசால்ட்டா இருப்போம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாருங்க, பாங்கு சத்தத்தை கேட்டதும் அந்த தூக்க அசதியில இருந்தாலும் அப்படியே எந்திரிச்சு உட்கார்ந்துருவாங்க. பாங்குக்குன்னு சில மரியாதையை நம்ம கொடுக்கணும், அதுக்குன்னு சில கண்ணியத்தை நம்ம கொடுக்கணும். சாதாரண ஒரு நாட்டினுடைய தேசிய கீதத்துக்கே நம்ம அவ்வளவு மரியாதை கொடுக்கிறோம். ஜனகன மனகன் பாடும்போது எல்லாம் அப்படியே அட்டென்ஷன்ல நேர் பார்வையில கையை கட்டி எங்கிட்டும் திரும்பாம அசையாம அப்படியே நிக்கணும். யாரும் உட்கார்ந்து இருக்க மாட்டோம், எல்லாரும் எந்திரிச்சு நிப்பாங்க. சில நேரங்களை பார்த்திருப்போம், ரோடுகள்ல கூட அந்த ஜனகன மனகன்ற அந்த தேசிய கீதத்தை போடும்போது எல்லாரும் ரோட்ல அப்படியே நின்றுப்பாங்க. ஒரு தேசிய கீதத்துக்கு ஒரு நாட்டுக்கு அவ்வளவு மரியாதை நம்ம கொடுக்கும் போது நம்ம மார்க்கத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அந்த பாங்கு ஓசை ஒலிக்கும் போது நாம் எவ்வளவு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்கள்ல பாங்கு சொல்லும் போது நம்ம பேசுறோம். பாங்கு சொல்லும் போது பேசினா கடைசி நேரங்கள்ல கலிமா வராதுன்னு சில இமாம்கள் சொல்லி காமிக்கிறாங்க. எனவே பாங்கு சொல்லும் போது பேசக்கூடாது. பாங்கு சொல்லும் போது நம்ம வீட்டு பெண்மணிகள்லாம் பார்த்திருப்போம், தலையில சீலையை போடுவாங்க. பாங்கு சொல்றதுக்குன்னு சில ஒழுக்கங்கள் இருக்குது. அந்த ஒழுக்கங்களை பாங்கு சொல்லும் போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? கடைபிடிக்க வேண்டும். நம்ம அசால்ட்டா படுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு அந்த நேரத்துல டிவி பார்த்துக்கிட்டு பாங்குதானே சொல்றாங்க சொல்லிட்டு போகணும்ட்டு நாம் அதை பொடுபோக்காக எடுத்துக்கொள்ள கூடாது. சஹாபாக்கள் எந்த அளவுக்குன்னு சொன்னா பயங்கரமான பசியில் இருப்பாங்க. ஒரு உணவு கிடைச்சிருக்கும், கடுமையான பசியில் இருந்துட்டு உணவு கிடைச்சதும் அதை எடுத்து வாயில வைக்க போவாங்க. பாங்கு சத்தம் கேட்டதும் அதை அப்படியே வச்சிருவாங்க. பசியை கூட அந்த நேரத்துல பொருட்படுத்த மாட்டாங்க. பயங்கரமான பசி, பல நாள் சாப்பிடாம இருந்திருப்பாங்க. உணவு எடுத்து வாயில வைக்க போவாங்க, சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. வாங்க சொல்லிட்டு அப்படியே நிப்பாட்டிடுவாங்க. சாப்பிட்டு சாப்பாடு அப்படியே நிப்பாட்டிட்டு வாங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன செய்வாங்க, சஹாபாக்கள் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. எந்த நேரங்களையும் வாங்க சொல்லும் போது பேசுறதுக்கு வந்து அனுமதியே கிடையாது. ஒரு மதரசாவிலேயோ இல்ல பள்ளியிலேயோ ஒரு பாடங்கள் நடத்தப்படுதுன்னு சொன்னா கல்வியினுடைய அந்த நேரத்துல மட்டும்தான் அந்த நேரத்துல கல்வியை ஒரு ஆசிரியர் போதிக்கலாம், ஒரு மாணவன் ஒரு ஆசிரியரிடத்திலே கேள்வி கேட்கலாம். அந்த நேரத்தில் வாங்க சொல்லும் போது நம்ம பேசிக்கலாம் கல்விக்காக. வேறு எந்த நேரத்திலும் எந்த நோக்கத்திலும் வாங்க சொல்லும் போது பேசக்கூடாது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத் தொழுகிறாங்க. தஹஜ்ஜத் தொழுதுட்டு பாங்கு சத்தத்தை கேட்டது எந்திரிச்சு உட்கார்ந்துடுறாங்க. எந்திரிச்சு உட்கார்ந்துட்டு ஒழு செஞ்சுட்டு மிஸ்வாக் செய்வாங்க. ரெண்டு கைகளையும் ஃபர்ஸ்ட் கழுகிடுவாங்க. ஏன்னா தூங்கக்கூடிய அந்த நேரத்துல நம்மள அறியாம நம்மளுடைய கைகள் தே படக்கூடாத மர்ம உறுப்புகள்லாம் பட்டிருக்கும். அப்ப அந்த அசுத்தமான கையோட நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, தண்ணீரை தொட்டிக்குள்ள அப்படியே முக்கிடக்கூடாது. முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கரங்களையும் நன்காக கழுவி விட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, மிஸ்வாக் செய்வாங்க. மிஸ்வாக்கினுடைய சுன்னத் அவ்வளவு அற்புதமான சுன்னத். பல்லுக்கு, உடலுக்கு, வாய்க்கு அவ்வளவு நறுமணம் தரக்கூடியதாகவும் அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிஸ்வாக்குடைய அந்த வாசனைகளை நேசிக்கக்கூடியவனாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த மிஸ்வாக்கை செய்யறதன் மூலியமாக எந்த அளவுக்குனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து மிஸ்வாக் செய்வாங்க. இன்னைக்கு தான் இந்த பிரஷ், கோல்கேட், க்ளோஸ் அப் பேசலாம். அன்னைக்கு சஹாபாக்கள் வாழ்ந்த காலத்துல மிஸ்வாக் டெய்லி நம்ம மிஸ்வாக் செய்யலனாலும் குறைஞ்சது அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாச்சும் ஃபஜர் தொழுகைக்கு நம்ம எந்திரிக்கிறோம், அப்ப கூட நம்ம பிரஷ் பண்ணிக்கலாம். மத்த வக்துக்காச்சும் லுஹர், அஸர், மக்ரிப், இஷா காச்சும் நம்ம என்ன செய்யணும், மிஸ்வாக் செய்யக்கூடிய வழமைகளை நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றும் விதமாக நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக் செஞ்சுட்டு ஃபஜருடைய முன் சுன்னத்தை தொழுவாங்க. முன் சுன்னத்து ரொம்ப நீட்டிலாம் தொழுக மாட்டான். சின்ன சூறாக்கள், முக்கியமான சூறாக்களை ஓதி முன் சுன்னத்தை வீட்டிலேயே தொழுதுட்டு அந்த நேரத்துல தன்னுடைய மனைவிமார்கள் முழிச்சிருந்தாங்கன்னு சொன்னா தன்னுடைய மனைவிமார்கள்ட்ட அந்த சுபுவுக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க, நம்ம எல்லாம் இந்த ஜெனரேஷன்லாம் இரவு இஷா தொழுதுக்கிறாங்களோ தொழுகலையோ மணிக்கணக்கில் பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் பேசுறாங்க, போன், சாட்டிங், வீடியோ கால்னு. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை பாருங்க, காலை முழிக்கும் போதே சுபுஹுனுடைய முன் சுன்னத்தை தொழுதுட்டு தன்னுடைய மனைவிமார்கள்ட்ட ஃபஜருக்கு இகாமத்து சொல்ற வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. எந்த அளவுக்கு முதல் காரியமாக தன்னுடைய மனைவிட்ட பேசுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னுரிமை படுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரங்களில் மனைவிமார்கள் முழிக்கல, அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் அவங்க கூடவே சேர்ந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி படுத்துருவாங்க இகாமத்து சொல்ற வரைக்கும். ஏன் சஹாபாக்கள்லாம் பள்ளிக்கு என்ன செய்யணும், எல்லாரும் ஒன்று கூடி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு திசையிலிருந்து வரணும். இப்போ வருவதற்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். நம்ம வாங்க சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் டைம் விட்டுட்டு தான் என்ன செய்யறோம், பதிலுக்கு மட்டும் அதிகமான நேரங்களை கொடுக்கிறோம். அப்ப அந்த நேரங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில நேரங்களை என்ன செய்வாங்க, மனைவிமார்கள் முழிச்சிருந்தா அவங்க கூட முழிச்சிருந்து பேசுவாங்க. முழிச்சிருந்தாம அவங்க தூங்கிட்டாங்கன்னு சொன்னா அவங்க கூட ரசூலுல்லாஹ் கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. அப்ப பிலால் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்வாங்க, ஃபஜருக்கு எல்லா சஹாபாக்களும் வந்ததுக்கு அப்புறமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு அஸ்ஸலாத் அஸ்ஸலாத் யா ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு நேரமாச்சு, இகாமத் சொல்லிடலாமா, எல்லா சஹாபாக்களும் வந்துட்டாங்கற தகவலை சொல்லுவாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்திரிச்சு பள்ளிவாசலுக்குள்ள போவாங்க. சஹாபாக்கள் கிதாபுகள்ல ஹதீஸ்கள் இப்படி வருது, இப்படி வர்ணிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு உள்ள வரும்போது அவங்களுடைய தலை முடியிலிருந்து அந்த தண்ணீர்கள் எல்லாம் சொட்டு சொட்டாக ஊத்திக்கிட்டு இருக்குமா. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுக்கு எந்திரிச்ச உடனே அந்த நேரம், அந்த குளிரான நேரத்திலேயே இறைவனை நாம் தொழுக போகிறோம் என்பதற்காக தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக தஹஜ்ஜத் நேரங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜருக்கு முன்பதாக குளிக்கக்கூடிய வழிமுறைகளை ஏற்படுத்தியிருந்தார்கள். குளிக்கிறதுக்குன்னு சில நேரங்கள் இருக்குது, அந்த நேரத்துல குளிச்சா உடலுக்கு ஆரோக்கியம். குளிக்க கூடாத சில நேரங்கள் இருக்குது, அந்த நேரத்துல குளிச்சா உடலுக்கு ஆபத்து. அதுக்கு நம்ம குளிக்காமலே இருந்ததான்ற அளவுக்கு அது ஆபத்துல கொண்டு போய் விடும். அப்ப அந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளாம் நினைச்ச நேரத்துல குளிக்கிறோம், திடீர்னு அசர்ல குளிக்கிறோம், திடீர்னு பன்னெண்டு மணிக்கு குளிக்கிறோம். இந்த மாதிரி இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலை நேரத்தில் குளிக்கக்கூடிய வளமை தனக்குள்ளாக ஏற்படுத்தியிருந்தார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிச்சுட்டு அந்த ஈரத்தோட அந்த தலை முடியில அவ்வளவு முடி இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, அந்த அந்த தண்ணீர்லாம் அப்படியே சொட்டு சொட்டா ஊத்தும். அதை சஹாபாக்கள் பார்த்து ரசிப்பார்கள் என்பதாக கிதாபிலே எழுதப்படுது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க, அந்த சஃப்புக்கு வந்து முன்னாடி நின்றுவாங்க, முன்னாடி நிப்பாங்க, பின்னாடி சஹாபாக்கள் எல்லாம் இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் பின்னாடி திரும்பிலாம் பார்க்க மாட்டாங்க. ஆனா பின்னாடி யார் என்ன தவறு செய்கிறார், அவங்க சஃப்ல கரெக்டா இருக்காங்களா இல்லையான்றத ரசூலுல்லாஹ் முன்னாடி பார்த்துக்கிட்டே பின்னாடி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப ஃபஜருக்கு மட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நீண்ட சூறாவை ஓதி தொழுகு வைப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகை தொழுது முடித்த பிறகாக சில நேரங்கள் அப்படியே சஹாபாக்களை திரும்பி உட்கார்ந்து முன்னாடி பார்த்து தஸ்பீஹ் திக்ர் துஆக்கள் எல்லாம் முடிச்ச பிறகு சஹாபாக்களுக்கு நசீஹத் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஒண்ணு சஹாபாக்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, உபதேசம் செய்வாங்க. நம்ம இன்னைக்கு ஃபஜ்ர் முடிச்சோன்னா தாலீம்லாம் வாசிப்போம். அந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி உபதேசம் செய்யும் போது ஒரு வரலாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பிச்சாங்க. ஒரு மாடு, அந்த மாடு தனது உடம்புக்கு மேலாக ஒரு மூட்டையை சுமந்துகிட்டு போகுது. அந்த மாட்டினுடைய வேலைக்காரன் என்ன செய்யறான், அந்த மாட்டை பராமரிக்கக்கூடியவன், அந்த மாட்டினுடைய ஓனர் முதலாளி அந்த மாடு கூட நடந்து வராரு, பின்னாடி வராரு. அப்ப அந்த மாடு திரும்பி பார்த்து அந்த முதலாளியை பார்த்து சொல்லுச்சு, முதலாளியே, நான் ஒண்ணு இந்த மூட்டையை சுமப்பதற்காக நான் என்ன செய்யல, படைக்கப்படல. நான் படைக்கப்பட்ட நோக்கம் என்பது வேறு, நான் படைக்கப்பட்ட நோக்கம் வேறு என்பதாக அந்த மாட்டிட்ட சொல்லி காமிச்சான். இத இந்த வரலாறுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற பல ஹதீஸ்களை, பல சம்பவங்களை, பல படிப்பினைகளை சஹாபாக்களுக்கு அந்த ஃபஜ்ர் தொழுகை முடிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்வாங்க, சொல்லி காண்பிப்பாங்க. அப்படி இல்லையா, ஹதீஸ் சில நேரங்கள்ல மட்டும்தான் பேசுவான். எல்லா நேரமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் முடிச்ச உடனே பயான் ஆரம்பிச்சிட மாட்டான். சில நேரங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்பாங்க, யா சஹாபி, என்னுடைய தோழர்களே, யாரும் உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டு சஹாபாக்கள் ஆமான்னு சொன்னாங்கன்னா உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வீட்டுக்கு போய் அவர்களை பார்த்து நோய் நலம் விசாரிச்சுட்டு வருவாங்க, நலம் விசாரிச்சுட்டு வருவாங்க. அப்ப சமீபமா அந்த நோயாளின்ற வார்த்தையை கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு நியூஸ்ல அரசாங்கம் என்ன செஞ்சிருந்துச்சு, வெளியிட்டு இருந்துச்சு. நோயாளின்னு சொல்லும் போதே அதை அவரை பார்த்து ஏதோ ஒரு குறை சொல்ற மாதிரி ஒரு வார்த்தைகள் இருக்குது. அதனால என்ன செய்வாங்க, இப்ப ஊனமுற்றவர்களை நம்ம ஊனமுற்றவர்கள் சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளின்னு சொல்லணும். அது மாதிரி நோயாளிகளை மருத்துவ பயனாளிகள் என்றுதான் சொல்ல வேண்டும் என்பதை அரசாங்கம் சமீபமாக செய்தித்தாளில் வெளியிட்டது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருத்துவ பயனாளிகள் என்ன செய்வாங்க, போய் யாருக்கு உடம்பு சரியில்லையோ நல்லா விசாரிச்சுட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவங்களுக்கு துவா செஞ்சுட்டு வருவாங்க. நோயாளியை பார்க்க போனது நம்ம அவங்கள கூடுதலா பயன்படுத்தி விட்டு அச்சோ இப்படிப்பட்ட நோயா அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லி அவங்கள கவலைக்கு உள்ளாக்கி அவங்களுக்கு அந்த கவலையிலே பெரிய நோய் வந்துடும். அப்படி இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்படாதீங்க, ஒண்ணு இல்ல, அல்லாஹ் லேசாக்கும், அல்லாஹ் போதுமானவன்னு அவர்கள் ஆறுதல் சொல்லி துவா செஞ்சுட்டு வருவாங்க. அப்படி நோயாளிகள் யாருமே இல்லையா, ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, யாரும் ஜனாசா இருக்குதா அப்படின்னு கேட்டு ஜனாசாவுடைய தொழுகைக்கு போய் அந்த தொழுகையை வச்சுட்டு தொழுகையில கலந்துகிட்டு அதை நல்லடக்கம் செய்வதற்காக போவாங்க. அப்படி இல்லையா சஹாபாக்கள் வந்து என்ன செய்வாங்க, சில அவர்கள் கண்ட கனவுகளை வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லுவாங்க. யார ரசூலுல்லாஹ் நான் இப்படி கனவு கண்டேன், இதுக்கு என்ன விளக்கம்? ஒரு சஹாபி அப்படிதான் என்ன செஞ்சாங்க, ஒரு பச்சை பசேல்னு ஒரு என்ன செய்யுது ஒரு தோட்டம், ஒரு பூமி, நடுவுல இரும்பால ஆன ஒரு பெரிய தூண் இருக்குது. அந்த தூணுடைய உச்சத்துல, அந்த தூண் வந்து வானம் வரைக்கும் பெருசா இருக்குது. தூணுடைய உச்சத்துல ஒரு சின்ன கயிறு தொங்குது. இந்த சஹாபி என்ன செய்யறாங்க, தூண்ல ஏறுறதுக்கு முயற்சி செய்யறாங்க, ஏற முடியல. இன்னொரு மனிதர் வந்து அந்த சஹாபியை தூக்கி அந்த தூண்ல ஏத்தி விட்டாங்க. தூண்ல ஏறினதும் அவங்க பயங்கரமா வேகமா அந்த தூணுடைய உச்சத்துக்கு போய் அந்த கயிறை பிடிச்சிட்டாங்க. இப்ப இது சஹாபாக்கள் கண்ட கனவு. அந்த கனவுக்கு வந்து அவங்களுக்கு விளக்கம் தெரியல. ரசூலுல்லாஹ் அந்த ஃபஜ்ர் தொழுகைக்கு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க, இந்த கனவு சொல்லி கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக விளக்கம் அளித்தார்கள். அந்த பச்சை பசேல் இருந்ததுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அந்த வானம் வரைக்கும் உயர்ந்த தூண் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் கடமையாக்கப்பட்ட தொழுகை, நோன்பு, ஸக்காத், ஹஜ். அந்த தூணுடைய உச்சத்தில் ஆகாயத்தில் தொங்கிக் கொண்டிருந்ததுதான் உறுதியான மார்க்கத்தினுடைய பிடி. நீங்க எல்லா கடமைகளையும் நிறைவேற்றி வானத்தினுடைய உச்சிக்கு சென்று அந்த கொடியை பிடித்து விட்டீர்கள். உங்களுக்கு மௌத்து வரைக்கும் நீங்கள் மௌத்தாகும் போதும் முஸ்லிமாக முஃமினாக மௌத்தாகக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை அந்த சஹாபிக்கு சொல்லி காண்பிச்சாங்க. இது போன்ற பல சஹாபாக்கள் அவங்க தூக்கத்துல கண்ட கனவுகளை ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து, யார ரசூலுல்லாஹ் நான் இந்த கனவு கண்டேன், எனக்கு இது புரியல, இதுக்கு என்ன விளக்கம்னு எனக்கு தெரியல, இதுக்கான விளக்கங்களை என்கிட்ட சொல்லுங்க யார ரசூலுல்லாஹ் கேட்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கான விளக்கங்களை சொல்வார்கள். சில நேரங்கள்ல கூட சஹாபாக்களுடைய அந்த சபையில அபூபக்கர் நாயகம் அவங்க இருந்தாங்கன்னா அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு சஹாபி வந்து யார ரசூலுல்லாஹ் இந்த கனவுக்கு எனக்கு விளக்கம் தெரியலன்னு சொல்லும் போது யார ரசூலுல்லாஹ் இதுக்கான விளக்கத்தை நான் சொல்லட்டுமான்னு அவங்க அனுமதி கேட்பாங்க. சொல்லுவாங்க அபூபக்கர்னு சொன்னதும் அந்த கனவுக்கான விளக்கங்கள் அபூபக்கர் நாயகம் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அது சில நேரங்களில் தவறாகவும் இருக்கலாம், சில நேரங்களில் சரியாகவும் இருக்கலாம். சொல்லி முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்பாங்க, யார சொல்லலாம் எல்லாமே கரெக்டா சொல்லலாம்னு கேட்கும்போது சில விஷயங்கள் தப்பு, சில விஷயங்கள் சரின்னு சொல்லுவாங்க. உடனே அபூபக்கர் நான் யார சொல்ல என்ன தப்புன்னு சொல்லுங்களேன்னு கேட்கும்போது வேணா விடுங்க போதும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அவங்க பார்த்த அந்த கனவுகளுக்கு விளக்கங்களை தேடுபவர்களாக வந்தார்கள். சில நேரங்களில் கனவுகள் யாருமே காணலன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் அன்னைக்கு கனவு கண்டிருப்பாங்க. அந்த கனவுக்கான விளக்கங்களை சஹாபாக்களுக்கு தாங்களே என்ன செய்வாங்க, சொல்லி காண்பிப்பாங்க. ஃபஜ்ர் முடிச்சதும் ரசூலுல்லாஹ்வுடைய செயல்பாடுகள் என்னன்னு சொன்னா, ஒண்ணு நோயாளிகளை நலம் விசாரிப்பாங்க, இல்லைன்னா ஜனாசாக்கு போவாங்க, இல்லைன்னா சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்வாங்க, அப்படி இல்லைன்னா சஹாபாக்கள் கண்ட கனவுகளை கேட்டு விளக்கம் சொல்லுவாங்க. யாருமே கனவு காணலன்னா சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்ட கனவுகள் என்ன செய்வாங்க, சொல்லி கொடுப்பாங்க. இப்படியே கிட்டத்தட்ட இஷ்ராக்குடைய நேரங்கள் வரைக்கும் இந்த மஜ்லிஸ் என்ன செய்யும், அப்படியே ரசூலுல்லாஹ்வும் கனவு காணல, சஹாபாக்களும் கனவு காணலன்னா அந்த நேரத்துல ஃப்ரீ டாக்கா சில முக்கியமான விஷயங்களை ஓப்பனா நகைச்சுவையா கலந்து பரிமாறிக்கிட்டு சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்க்களும் நண்பர்களாக நம்ம எப்படி பேசுவோமோ, டீ கடையில உட்கார்ந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு பண்ணா பேசுற மாதிரி சஹாபாக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சக முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள் என்பதாக நம்ம வரலாறுல பார்க்கிறோம். அப்ப இஷ்ராக் தொழுகை வரைக்கும் அந்த மஜ்லிஸ் என்ன செய்யும், போகும். இஷ்ராக் தொழுது முடிச்சதும் காலை நேரங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இருக்கக்கூடிய எல்லா மனைவிமார்கள் வீட்டுக்கு போவாங்க. எல்லா மனைவிமார்கள் வீட்டுக்கு போவாங்க. கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் எல்லா மனைவிமார்களும் வீட்டுக்கும் போயிட்டு அங்கே இருந்து கொஞ்ச நேரம் அவங்களுக்கு ஆறுதலா பேசிட்டு பசிக்குது உணவு இருக்கான்னு கேட்பாங்க. உணவு இருந்தா மனைவிமார்கள் உணவு கொடுப்பாங்க. சில நேரங்கள்ல ஒட்டக பால் மட்டும்தான் இருக்கும், சில நேரங்கள்ல வெறும் பேரிச்சம்பழம் மட்டும்தான் இருக்கும். அந்த வெறும் ஒரு பேரிச்சம்பழத்தை ஒரு கிளாஸ் ஒட்டக பாலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடிப்பாங்க. சில நேரங்கள்ல உணவு இல்லைன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் மனைவிமார்கள் யார் ரசூலுல்லாஹ் இன்னைக்கு உணவு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பரவாயில்ல நான் இன்னைக்கு நோன்பு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு சஹாபாக்கள்கிட்ட தன்னுடைய மனைவிமார்கள்ட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி இஷ்ராக் தொழுகை முடித்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மனைவிமார்கள் வீட்டுக்கும் போய் கொஞ்சம் கொஞ்சம் நேரங்களை தன்னுடைய மனைவிமார்களுடைய வீடுகளை என்ன செய்வாங்க, செலவழிப்பாங்க. அந்த இஷ்ராக் தொழுகை நேரம் முடிஞ்சதும் மனைவிமார்களை சந்திச்சதும் திரும்ப மீண்டும் என்ன செஞ்சிருவாங்க, ஒரு ஒன்பது மணி போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்துருவாங்க. பள்ளிவாசல்ல தான் தன்னுடைய ஆபீஸ், ஆபீஸ்லாம் பெரிய செட்டப்லாம் கிடையாது. அந்த பள்ளியில தன்னுடைய வீட்டினுடைய செவத்துல சாஞ்ச மாதிரி ஓரமா என்ன செஞ்சிருவாங்க, ரசூலுல்லாஹ் வந்து உட்கார்ந்துருவாங்க. யாராச்சும் வெளியூர்ல இருந்து வந்து ரசூலுல்லாஹ்வை பார்க்கணுமா, நேரா அந்த நேரத்துல அந்த இடத்துல வந்து ரசூலுல்லாஹ்வை பார்க்கலாம். யாராச்சும் பிறந்த குழந்தைகளுக்கு பேருடன் வந்து நிற்பாங்க, நேரா அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் போய் பார்ப்பாங்க. தன்னுடைய குழந்தைகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர் வைப்பாங்க. சில சஹாபாக்கள் அது அறுவடையினுடைய காலமா இருக்கும், பேரிச்சம்பழத்தை அறுவடை செஞ்சிருப்பாங்க, விளைச்சல் செஞ்சிருப்பாங்க. நேரா சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, அந்த அறுவடை செஞ்சு எல்லா பேரிச்சம்பழத்தையும் கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மஜ்லிஸ்ல அது முன்னாடி வச்சுட்டு துவா வாங்கிட்டு போவாங்க. ரசூலுல்லாஹ் யாரெல்லாம் இதுல இன்னும் அதிகமான பரக்கத்துக்களை செய்து துவா செய்வாங்க. சில சஹாபாக்கள் தன்னுடைய அறுவடை இந்த மாதிரி சில தன்னுடைய தொழில் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறது, தன்னுடைய கஷ்ட நஷ்டம் துன்பம், சில கேள்விகள் கேட்கிறது, தன்னுடைய பிரச்சனைகளை கொண்டு வந்து சொல்றது, இது மாதிரியான ஒவ்வொரு மக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கக்கூடிய அந்த நேரம் காலையில இஷ்ரா தொழுததுக்கு அப்புறமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பள்ளியில அலுவலகத்துல என்ன செஞ்சிருவாங்க, போய் உட்கார்ந்துருவாங்க. எல்லா சஹாபாக்களும் தன்னுடைய இறை தூதரை வந்து சந்தித்துக் கொள்வார்கள். சில நேரங்கள்ல கூட்டம் கம்மியா இருந்துச்சுன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுவுல உட்கார்ந்திருப்பாங்க. வட்ட வடிவில் என்ன செஞ்சிருப்பாங்க, சஹாபாக்கள் உட்காருவாங்க. கூட்டம் அதிகமா இருந்துச்சுன்னா லெப்ட் ரைட் ஒரு சப்பு நேரா உட்கார்ந்திருப்பாங்க, இன்னொரு சப்பு அப்படியே நேரா உட்கார்ந்திருப்பாங்க. ரசூலுல்லாஹ் இப்படி முகங்களை பார்த்துக் கொள்ளும் விதமாக உட்கார்ந்திருப்பாங்க. நடுவுல ரசூலுல்லாஹ் உட்கார்ந்திருப்பாங்க. யாராச்சும் வெளியூர்ல இருந்து வராங்கன்னா அந்த நடுவு பாதையில அப்படியே வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து விட்டு பேசி விட்டு செல்வார்கள். சில நேரங்களில் சில பேர் விருந்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்த விருந்த அது வெறும் கொஞ்சமான கறி இறைச்சிகள் தான் இருக்கும். அதை என்ன செய்வாங்க, ரொட்டி துண்டு ரொட்டி துண்டுகளை போட்டு அதிகமான உணவுகளாக அதை தயாரித்து விருந்து அந்த விருதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அன்பளிப்பாக வந்த அந்த இறைச்சிகளை அந்த கூட்டத்துல எத்தனை நபர்கள் இருக்கிறாங்களோ எல்லாத்துக்கும் தன்னுடைய கரங்களால ரசூலுல்லாஹ் கொடுப்பாங்க. எல்லாரும் திருப்தியா சாப்பிடுவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா கடைசியில ஒருத்தர் வருவாரு, அவரும் சாப்பிடுற அளவுக்கு அந்த உணவுகள் பரக்கத்தா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கைகளை நாம் படிக்க முடிகிறது. ஃபஜ்ர் முடிச்சிட்டு இஷ்ராக் முடிச்சிட்டு அந்த மஜ்லிஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் உட்கார்ந்துட்டாங்கன்னு சொன்னா நாலு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போயிருவாங்க. வீட்டுக்கு போய் ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துட்டு வருவாங்க. நாலு பேர் சேர்ந்தாதான் தூக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து அந்த உணவுகளை அந்த பாத்திரத்துல வச்சு எல்லா சஹாபாக்களும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. இப்ப நம்ம நாலு பேர் சாண் சாப்பிடுற சாப்பிடுற மாதிரி எல்லா சஹாபாக்களும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு பெரிய பாத்திரங்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஓரத்திலிருந்து சாப்பிடுங்க, நடுப்பகுதியிலிருந்து சாப்பிடாதீங்க, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க. இந்த ஹதீஸ் சம்பவங்கள் எல்லாம் இது போன்ற நேரங்களில் ரசூலுல்லாஹ் தன்னுடைய சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்ததுதான். அப்ப எல்லா சஹாபாக்களும் அந்த உணவுகள் என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடை வீதிகளுக்கு போவான். ஒண்ணு கடை வீதிகளுக்கு போவான், இல்லைன்னா உறவினர்களை போய் சந்திப்பதற்காக போவாங்க. அப்படி இல்லைன்னா தன்னுடைய மனைவிமார்கள் வீட்டுக்கு போவாங்க. ஒண்ணு மனைவிமார்கள் வீட்டுக்கு போவாங்க, இல்லைன்னா உறவினர்கள் வீட்டுக்கு போவாங்க, இல்லைன்னா சஹாபாக்களை போய் சந்திக்க போவாங்க. மூணுமே இல்லைன்னா கடை வீதிகளுக்கு போவாங்க. கடை வீதிகளுக்கு போகும்போது ஒண்ணு தன்னுடைய மனைவியை துணைக்கு கூட்டிட்டு போவாங்க, இல்லைன்னா தன்னுடைய சஹாபாக்களை துணைக்கு கூட்டிட்டு போவாங்க. அப்ப தன்னுடைய மனைவிமார்களையோ சஹாபாக்களையோ கடை வீதிகளுக்கு துணைக்கு கூட்டிட்டு போகும்போது வர வழியில நிறைய பேர் என்ன செய்வாங்க, வருவாங்க. சின்ன குழந்தைகளை பார்த்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த சின்ன குழந்தைகளுடைய கன்னத்தை கிள்ளுவாங்க, கொஞ்சுவாங்களாம். அந்த அளவுக்கு கிதாபுகள் எழுதுறாங்க. நம்மளாம் பார்த்தா கடுகடுப்பா இருக்கும், எரிஞ்சு விழுகிறோம். தன் பெத்த குழந்தை இல்ல, தன்னுடைய பேர குழந்தை இல்ல, யாரோ ஒருத்தவங்களுடைய குழந்தை தான். யார பார்த்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சின்ன குழந்தைகளுடைய கன்னத்தை தடவிட்டு கொஞ்சம் அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாசமாக சிறுவர்களிடத்திலே கண்ணியமாக மரியாதையோடு நடந்து கொண்டார்கள் என்பதாக கிதாபுகள் ஹதீஸ்ல வருது. ஒட்டுமொத்த குழந்தைகளை ஒரு நாள் ரசூலுல்லாஹ் சுத்தி நின்றுட்டாங்க. ஒரு ஆள் விடாம எல்லா குழந்தைகளுடைய கன்னத்தையுமே கிண்ணா கிண்ணா அதாவது கொஞ்சினார்கள் என்பதாக கிதாபுகள் ஹதீஸிலே பார்க்கப்படுகிறது. தன்னுடைய மனைவிமார்களோடு என்ன செய்வாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலை நேரங்களில் நடந்து போகும்போது தன்னுடைய கண் பார்வையை தாழ்த்திய விதமாக, ரோட்ல நடந்து போகும்போது தலை குனிஞ்ச விதமாக, கண் பார்வையை தாழ்த்திய விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து போவாங்களாம். இப்ப பாருங்க, நம்ம இன்னைக்கு அப்படி இப்படி பிராக் பார்த்துக்கிட்டு போறோம். அதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதே கிடையாது. காரணம், இருக்கக்கூடிய சூழல் எல்லாம் மோசமான சூழலாகவும் மோசமான காட்சியாகவும் இருக்குது. தப்பி தவறி நம்மளுக்கு தெரியாம அந்த பார்வை நமக்கு பட்டாலுமே பாவம் என்ற அளவுக்கு நம்ம மோசமான சூழல்களை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எப்போ ஒரு பார்வை தெரியாம அது மீது படுகிறதோ மீண்டும் மீண்டும் பார்ப்பதற்கான தூண்டுதலை ஷைத்தான் அந்த ஒரு பார்வை மூலியமாக நமக்கு ஏற்படுத்துவான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலை குனிஞ்ச வண்ணமாக, பார்வையை தாழ்த்திய வண்ணமாக நடப்பார்கள். அந்த காலத்துல எல்லாம் எந்த ஒரு தவறான காட்சிகளுமே என்ன செஞ்சிருக்காது, அந்த தெருக்கள்ல வீதிகள்ல இருந்திருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பார்வையை தாழ்த்திய வண்ணமாக நடந்தார்கள் என்று சொன்னால், இந்த காலத்தினுடைய சூழல்ல நம்ம எப்படி நாம் கண்ணியத்தோடு நடக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோட்ல நடக்கும்போது கம்பீரமா நடப்பாங்க. பார்க்கும் போதே ஒரு அழகு இருக்கும், ஒரு தோரணை இருக்கும், ஒரு தோற்றம் இருக்கும். சொங்கி மாதிரி தலையை ஒரு மாதிரி கூணு விழுந்த மாதிரி அப்படின்னா ரசூலுல்லாஹ் என்ன செய்ய மாட்டாங்க, நடக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் அந்த வக்கால கம்பீரமான ஒரு நடையை நடப்பாங்க. எவ்வளவு கவலைகள் இருந்திருக்கும், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்திருக்கும். இஸ்லாத்தை எத்தி வைக்க வந்திருப்பாங்க, யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, எல்லாரும் அதை எதிர்ப்பாங்க, யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, கண்ணடிப்பட்டிருப்பாங்க, கடன் தொல்லைகள் இருக்கும், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், எதிரிகளுடைய போர்க்களத்துல உள்ள பிரச்சனைகள் இருக்கும், எவ்வளவு கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் அதை மனசோட தான் வச்சிருப்பாங்களே தவிர்த்து அதை முகத்திலேயோ உடலிலேயோ அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் வெளிக்காட்ட மாட்டார்கள். கிதாபில் இப்படி ஒரு சஹாபி எழுதுறாங்க, நான் ரசூலுல்லாஹ்வை பார்க்கும் போதெல்லாம் சிரிச்ச மாதிரி தான் இருப்பான், அவங்க சிரிச்ச மாதிரி மட்டும்தான் நான் பார்த்தேன், ரசூலுல்லாஹ் சிரிக்காம இருந்த ஒரு பார்வை நான் பார்த்ததே கிடையாதுன்னு எழுதுறாங்க. மக்களை பார்த்தாலே சிரிச்ச முகத்தோடு தான் பேசுவாங்க, வெளிப்படையில சிரிப்பு, ஆனா உள்ளத்துல கவலைகள் கஷ்டங்கள் சில நேரம் பல நேரங்கள் இருந்திருக்கலாம். ஆனா வெளியே அதை காட்ட மாட்டாங்க, புலம்ப மாட்டாங்க, ஆதங்கத்தை தேட மாட்டாங்க. நம்மளா இருந்தா என்ன செய்வோம், நாலு பேர்கிட்ட புலம்புவோம், அப்படி இருக்குப்பா இப்படி இருப்பான்னு புலம்புவோம். அந்த புலம்பல் மார்க்கத்துல தடுக்கப்பட்டது. அல்லாஹ் நமக்கு கொடுத்ததை நினைச்சு நன்றி சொல்லணும். கொடுத்ததை நினைச்சு நன்றி சொன்னாலே போதும், நம்மகிட்ட இருக்கக்கூடிய குறைகள் கஷ்டங்கள் எல்லாம் தானாக நீங்கிவிடும். நம்ம இருக்கிற நல்லதை பாக்குறது இல்ல, இருக்கிற குறையை மட்டும் பார்த்து பிறர்கிட்ட போய் அந்த குறையை சொல்றோம். ரப்பு என்ன நினைப்பான், நம்ம அடியான் ஒரு அடியான் தன்னை பத்தி பிற அடியான்ட்ட புகழ்வதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விருப்பப்படுகிறான். அப்ப இருக்கிறது குறையாக இருந்தாலும் பிற மக்களிடத்திலே அதை நாம் நிறையாக பேசும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த நியாமத்திலே கூட்டி கொடுப்பான். நம்ம பார்த்திருப்போம், சஹாபாக்கள்லாம் பசியில அப்படியே பசியில வாடி போய் என்ன செஞ்சிருப்பாங்க, வயிற்றுல கல்லை கட்டி இருப்பாங்க. ஏன் கல்லை கட்டணும்? கல்லை கட்டினா பசி ஆறிடுமா? பசிக்காதா? பசிக்கதான் செய்யும். எதற்காக சொன்னா வயிற்றுல கல்லை கட்டியிருந்தாங்கன்னு சொன்னா அவங்களால குனிய முடியாது. எவ்வளவு பசிக்குதோ வயிறு சுருங்கி சுருங்கி அப்படியே ஒரு மாதிரி கூணு விழுந்த மாதிரி குனிய ஆரம்பிச்சிருவாங்க. அதை வெளிப்படையா மக்கள் சஹாபாக்கள் பார்க்கும்போது அவர் பசிக்கல, அவர் சாப்பாட்டுல பசியா இருக்கிறாரு, அவர் பாவம் காசு இல்ல போல, அவர் சாப்பிடாம இருக்கிறாருன்னு ஒரு ஆதங்க பார்வையில ஒரு கவலையான பார்வையில பார்த்துருவாங்க. அப்படி யாரும் என்னை பார்க்க கூடாது, நான் கம்பீரமான காட்சி அளிக்கணுன்றதுக்காக சஹாபாக்கள் எல்லாம் வயிற்றுல கல்லை கட்டிப்பாங்க. கல்லு கட்டும் போது அந்த வயிறு சுருங்காம கூண் விழுகாம பார்ப்பதற்கு கம்பீரமான ஒரு தோற்றமா தெரிவார்கள் என்பதற்காக தான் சஹாபாக்கள் வயிற்றுல கல்லை கட்டிக்கிட்டாங்க. இப்ப பாருங்க, எந்த குறைகளையும் எந்த கஷ்டங்களையும் பிறருக்கு நம்ம சொல்லக்கூடாது. சொல்லக்கூடிய ஒரே வாசல் அது பள்ளி வாசல். அது அல்லாஹ்விடம் மட்டும்தான் நாம் நம் கவலைகளை, கஷ்டங்களை, துன்பங்களை புலம்புவதற்கு நாம் அல்லாஹ்விடம் மட்டும்தான் தகுதியானவர் என்பதை நாம் யார்கிட்ட சொல்லி யாருனால நிறைவேற்ற முடியும்? யாராச்சும் பூர்த்தி செய்ய முடியுமா? அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் அதை பூர்த்தி செய்ய முடியும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோட்ல நடந்து போகும்போது சஹாபாக்களை கூட்டிட்டு போவாங்க. பெண் குழந்தைகள், சின்ன குழந்தைகள், சின்ன பிள்ளைகள் வந்தா கொஞ்சுவாங்க, அவங்கள்ட்ட அன்பா அரவணைப்பா பேசுவாங்க. அதே நேரங்களில் பெரியவங்க வந்து சில கேள்விகளை கேட்டாலும் எனக்கு வேலை இருக்கு நான் போறேன்னு நான் போயிட மாட்டாங்க. எவ்வளவு பெரிய இறை தூதர், அச்சசரமா அதே இடத்துல நின்று அவங்க கேட்ட கேள்விகளுக்கு அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லிட்டு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு நேரமானாலும் அந்த இடத்தை விட்டு கடப்பாங்க. கிதாப்ல எழுதுறாங்க. இது எந்த அளவுக்குன்னு சொன்னா, ரோட்ல போறாங்க, எனக்கு என்னன்னா அவங்க போற போக்குல போயிட மாட்டாங்க. ஒரு ஒரு மாதிரி என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய பேர குழந்தையை பாக்குறதுக்காக போறாங்க. பார்த்தோன்னா பேர குழந்தைய ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவங்களை எடுத்து கொஞ்சுறாங்க. கொஞ்சம் முடிச்சிட்டு வீட்டுல பார்த்தா பாத்திமா ரலியல்லாஹு அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, கணவர் இல்ல. எங்கன்னு கேக்குறாங்க, கூப்பிட்டு விடுறாங்க. உடனே கணவரை போய் என்ன செய்யறாங்க, அந்த நேரத்துல கணவர் என்ன செய்யறாரு, பள்ளிவாசல்ல சண்டை வந்ததுனால கோச்சிக்கிட்டு சட்டையெல்லாம் இல்லாம பள்ளிவாசல்ல படுத்திருக்கிறார். ஒரு சாமி வந்து உங்களை ரசூல்லா கூப்பிட்டு இருக்காங்க, உங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. எந்திரிச்சதும் அவர் சட்டை கூட போடல, உடம்பு ஃபுல்லா மண், பள்ளிவாசலுடைய மணல்கள் ஒட்டி இருக்குது. ஏன்னா மண்ணுலதான் பள்ளிவாசலே இருக்குதோ. எந்திரிச்சதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டுட்டாங்கன்றதுக்காக வேகமா சட்டையை கூட மாட்டாம உடனே வரணுன்றதுக்காக என்ன செஞ்சாங்க, ஓடி வந்தாங்க. அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பொற்கரங்களா அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மண்ணெல்லாம் தொடச்சிட்டு மனைவியோட சண்டை போடாதீங்கன்னு சொல்லி அதுக்கு ஆறுதலும் அதற்கு விடைகளையும் கொடுத்தார்கள். இந்த மாதிரி ரோட்ல நடக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பிரச்சனைகளும் நடந்தா அதை கண்டுக்காமலா இருக்க மாட்டான். ரோட்ல போகும்போது ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஆடு உரிச்சுக்கிட்டு இருக்காரு. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் அவர் எப்படி உரிக்கிறாருன்னு பார்த்தாங்க. அவர் தப்பு தப்பா உரிக்கிறாரு, அவருக்கு உரிக்கவே தெரியல. தம்பி கொஞ்சம் நவனுங்கப்பா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நகல சொல்லிட்டு தன்னுடைய கரங்களை அப்படி ஏத்தி விட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆடை உரிச்சு இப்படிதான் உரிக்கணும், இதுதான் சரியான முறைன்றது அவருக்கு சொல்லி கொடுத்தாங்க. பாருங்க, ஒரு இறை தூதர் எவ்வளவு பெரிய பதவியில இருக்கிறாங்க. ஈர் உலகத்துக்குமே தலைவராக அனுப்பப்பட்ட நபி அவங்க சாதாரண சின்ன விஷயம் கூட களத்துல இறங்கி செய்யக்கூடிய அளவிற்கு சேவகராக இருந்திருக்கிறார் என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆடு தப்பு தப்பா உரிக்கிறார், உரிக்க தெரியல, இப்படிதான் உரிக்கணும்னு சொல்ல மட்டும் இல்ல, செஞ்சும் காட்டினாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சில பேர் சமைச்சுக்கிட்டு இருப்பாங்களா, சில நேரங்கள் அதை போய் கரெக்டா சமைக்கிறேன்ற அளவுக்கு எடுத்து அதை சாப்பிட்டு பார்த்து இதுல சில பக்குவங்கள் குறைவா இருக்குது, இப்படி சமைக்கின்ற அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து கூட நின்று சமைப்பார்கள் என்பதாக வருது. அப்ப எந்த விஷயங்களுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோட்ல நடக்கும்போது கண்டும் காணாமலும் போனது கிடையாது. எல்லாத்தையும் பார்ப்பாங்க. தப்புனா அதை தப்புன்னு சொல்லுவாங்க, அதை திருத்தி கொடுப்பாங்க, அங்க உள்ள பிரச்சனைகளை நீக்குவாங்க. நம்ம போறோம், ஏதாச்சும் ஒண்ணு அடிபட்டுச்சு, உடனே நம்ம பைக்கை நிப்பாட்டி அவங்கள தூக்கி விட்டு அவங்களுக்கான முதல் உதவிகளை செய்யணும். முக்கியமான விஷயம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும். நானே அவசரத்துல போறேன், அதுக்கு நானா போக முடியாதுன்னு சும்மா பார்த்துட்டு அப்படியே நம்ம போயிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இமாத்தத்துல் அதா அனி தரீகி, ரோட்ல போறோம், ஒரு சின்ன முள்ளு கிடக்குது, ஒரு கல்லு கிடக்குது, அதை எடுத்து போட்டாலும் அதற்கும் நன்மை இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இஷ்ராக்கு முடிச்சிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, கடை வீதிகளுக்கு சுற்றுப்பயணங்கள் அங்கங்க போக வேண்டிய இடத்துல போயிட்டு ஒரு பத்து டு பதினோரு மணிக்குள்ள வீடுகள் திரும்பி விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னைக்கு இரவு எந்த மனைவியினுடைய வீட்டுல தங்க போறாங்களோ அந்த மனைவியுடைய வீட்டுக்கு வந்துருவாங்க. வந்துட்டு அந்த நேரத்துல லுஹா தொழுகை நாலு அல்லது எட்டு ரக்காத்து தொழுதுட்டு லுஹா தொழுததற்கு பிறகாக லுஹர் வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவார்கள். கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. இந்த தூக்கத்துக்கு பேரு கைலுல்லா தூக்கம்னு சொல்லுவாங்க. மார்க்கத்துல இருக்கக்கூடிய தூக்கம் இதுதான். சாப்பிட்ட பிறகு நம்ம தூங்கி பழகுறோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைலுல்லா தூக்கம் என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு பல மதரசாக்கள் இந்த நடைமுறை இருக்குது. மதரசா மாணவர்கள் எல்லாம் பன்னெண்டு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் லுஹருக்கு முன்னாடி தான் என்ன செய்வாங்க, தூங்குவாங்க. அந்த தூக்கத்தின் மூலியமாக ஞாபக சக்தியும் அறிவும் வளர்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்திலிருந்து அறிவியல் இன்னைக்கு அதை விளக்கி கொடுக்குது. அப்ப லுஹர் தொழுகைக்கு வரைக்கும், லுஹர் லுஹால இருந்து லுஹர் வரைக்கும் என்ன செய்வாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கக்கூடிய வழமை ஏற்படுத்தியிருந்தார்கள். இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் முதல் லுஹர் வரைக்கும் அவர்களுடைய செயல்பாடுகளாக இருந்தது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் முழுவதும் காலை கண்முழித்த முதல் இரவு வரைக்கும், அடுத்த நாள் தஹஜ்ஜத் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை நாம் படித்து தெரிந்து அதை அப்படியே வாழ்ந்து காட்டினோம் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எல்லா பாக்கியங்களும் நமக்கும் கிடைக்கும். நாமும் வாழ்க்கையில் முன்னேறும் பாதைகளை நோக்கி செல்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு ரசூலுல்லாஹ் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழக்கூடிய நசீபு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.